வணக்கம், நான் Saraswathi Mohanraj பேசுகிறேன். இப்போ இந்த கார்டனுக்கு வந்து நான் வந்து எருவு சேர்த்து வச்சுருக்கேன். அந்த மாட்டு சாண எருவு காஞ்சி போனது. அதில் வந்து இந்த உயிர் உரம்லாம் ஒருத்தவங்க தெரிஞ்சவங்க கொடுத்தாங்க. இது ஒரு பாக்கெட் கொடுத்தாங்க. அதை இப்போ வந்து கலக்க போகிறேன். இதோ இதுதான். இது வந்து கலந்து ஒரு மாதம் 2 மாதம் கழித்து தான் வந்து இந்த செடிங்களுக்கெல்லாம் கொடுக்க சொன்னாங்க. ஏற்கனவே நான் வந்து அப்படியே அள்ளி அள்ளி போட்டு எல்லா செடியும் ஒரு 3 மாதத்துக்கு முன்னே பொசுங்கி போயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் இதை வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து இதை கலந்துடுறேன். இப்போ இந்த மாவு கலந்த சாணி எருவு இது அள்ளியிருக்கேன் பிரியாணி டப்பாவில். இப்போ இதை வந்து செடிங்களுக்கு எப்படி கொடுக்கலான்னா, ஒரு ஒரு புடி வேர் கொஞ்சம் தள்ளி இப்படி கொடுத்துருவோம். கொஞ்சம் அள்ளி போட்டு கிளறி விட்டுறேன். வேருக்கு கொஞ்சம் தள்ளி தான் கொடுக்கணும். இது வந்து ஒரு மாதம் ஊறிடுச்சு. எல்லா செடிக்கும் கொடுத்துட்றேன்.